வணக்கம். ஆசைகளுக்கு தான் எதிர்காலம் தேவை. ஆனந்தமாக வாழ்வதற்கு நிகழ்காலம் போதும். அமைதியாய் இருப்பதற்கும் மௌனமாய் இருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீ புரிந்து கொண்டாய் என்பதற்காக உன்னுடன் இருக்கும் எல்லோரும் புரிந்து கொண்டார்கள் என்ற அர்த்தமல்ல. இங்கு திறக்க முடியாத பூட்டுகள் பல இன்னும் இருக்கின்றன. நேற்று தேவைப்பட்டவர்கள் என்பவர்களை விட நாளை தேவைப்படுவார்கள் என்பவர்களுக்கே இன்று முக்கியத்துவம் அதிகம். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்வதே நல்லது. மனிதர்கள் கற்றுத்தரும் பாடத்தை கற்றுக்கொண்டாலே வாழ்க்கையில் தேர்ச்சி அடைந்து விடலாம். வாழ்க்கை அர்த்தம் தேடி கொண்டிருப்பதற்கல்ல, அனுபவிப்பதற்கு. வாழ்வை விட ஒரு சொர்க்கம் வேறெங்கும் இல்லை. வாழ்வை அனுபவித்து வாழ். வாழ்க்கை மிகவும் ஆதரவானது, மிகவும் அன்பானது. நாம் தான் அதுக்கு ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை. நாம் எப்போதும் அதை நம் வழியில் வலிந்து திரும்ப முயல்கின்றோம். அதுவோ சாத்தியமல்ல. வாழ்க்கை நம் வழிக்கு வர முடியாது. நாம் தான் வாழ்வின் வழியில் போக வேண்டும். வாழ்க்கை என்றுமே இனிக்கும் இனிப்பை போலதான் அதை ரசித்து சுவைக்க தெரிந்திருந்தால். எல்லாமே முடிந்துவிட்டது என்று ஒருபோதும் மனச்சோர்வில் இருக்காதீர்கள். மனிதர்களின் வரம்பை மீறி பல விஷயங்கள் இறைவனின் கைகளில் உள்ளது. உங்களை பற்றி யார் என்ன கணக்கு போட்டால் என்ன, நம் கணக்கு இறைவன் கையில். கடவுளின் அருள் காப்பீடு போன்றது. அது உங்களுக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும். அவரின் தெய்வீக ஆற்றல் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காத்து நிற்கும் என்றும் அவர் பாதம் பணிந்து கீழ்ப்படிந்து இருங்கள். நன்றி. வாழ்க நலமுடன்.